TVK இன்றைக்கி அதை ஒரு பக்கம் நீங்கள் ட்ரோல் பண்ணுற ஒரு கட்சியாக நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தாலும், அந்த டிவிகே குறிப்பாக விஜய் அதை ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக, அதிலும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மிக மும்முரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளுமையான கட்சியாக ஒட்டுமொத்தமாக அவர் நம்புகிறார், அவர் சுற்றுள்ளவர் நம்புகிறாங்க. இந்த ட்ரோல் பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வாரம் ஆனந்த விகடனில் ஒரு இது ஒன்று படித்த ஒரு கேள்வி பதில் வந்து இது மாதிரி இன்னும் இந்த விஜய் போகும்போதெல்லாம், ரோட் ஷோ போகும்போதெல்லாம் இந்த தொண்டர்கள் பேரில் இருக்கிற அந்த ரசிகர்களுடைய அந்த அட்ராசிட்டிலாம் தாங்க முடியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அது ஒரு தமாஷா இருந்தாலும் கேலி பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் ஒரு உண்மையும் கூட இருக்குது. வந்து என்னென்னா, விஜய் இனிமேல் என்ன சொல்லணும்னா, நண்பா நண்பி ஃப்ரெண்ட்ஸு இப்படின்னு கூப்பிட்றத விட்டுட்டு இனிமேல் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து நான் கோட் நான் போட்ட கோட்டை வந்து யாரும் தாண்டக்கூடாது, என் சொல்லை வந்து யாரும் மீறக்கூடாது, நான் வந்து கட்டளையிட்டேன்னா அந்த கட்டளைக்கு நீங்கள் அடிபணியணும் அப்படின்னு சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ரொம்ப அது தமாஷா இருந்தாலும் சீரியஸான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. வந்து அந்த வாகனத்தை துரத்தின்னு வரது, அப்புறம் வந்து அந்த பைக் முன்னாடி சாகசம் பண்ணுறது, அந்த வேன் முன்னாடி இதெல்லாம் பண்ணிட்டு வந்து மாலையெல்லாம் தூக்கி வாரி வாரி போடுறது, அப்புறம் வந்து மரத்துலேருந்து குதிக்கிறது, அதை கூட போட்டிருந்தாங்க. வந்து நீங்கள் வந்து நீங்கள் மரத்துலேருந்து குதிக்கிறது, அப்புறம் வந்து தாவறது, மடியில் விடுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா எதிர்கட்சிக்கு நிறைய கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, விஜய் இப்படிலாம் சொல்லணும்னு இதெல்லாம் நிறுத்திங்க அப்படின்னு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் மீறி அதில் வந்து தமாஷா எழுதுனாலும் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வீட்டில், அதாவது விஜயோட வீட்டில் நீலாங்கரை வீட்டில் இருந்து பனையூருக்கு கிளம்பி வரும்பொழுது என்னுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து வராங்க இல்லைங்களா, அப்படி பின்தொடர்ந்து வர்றவங்கள அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் அபராதம் போடலான்னு வந்து போலீஸுக்கு, போக்குவரத்து போலீஸுக்கு விஜயே வந்து ஒரு தகவலை சொல்லணும். நீங்கள் போட்டுங்க, நீங்கள் என் முன்னாடி என் என் வாகனம் பின்னாடி வந்தால் அவங்களுக்கு போட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் உண்மையிலே சீரியஸாக தான் இருக்குது. எனக்கு பார்த்தா அது தமாஷா இல்லை. வந்து இப்படி ஒரு கடுமையான ஒரு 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 விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தால், சொல்ல ஆரம்பித்தால் அதற்கு எப்படி கட்டுப்படுறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சொன்ன மாதிரி தான் வந்து ஒரு ரசிகர்களை தொண்டர் மனநிலைக்கு மாற்றுறது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் விஜய் அப்படின்ற ஒரு மாஸ் ஹீரோ போகிற இடம் பூரா அப்படி தெருக்கி விட்றாங்கன்னா காரணம் அதுதான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்குது. ஒரு சின்ன அறிக்கை மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், விரைவில் உங்களை சந்திக்கிறேன் நான் அப்படின்னு. வழக்கம் போல் அந்த ப்ளஸ் டூ டென்த்து மார்க் வாங்கினா அந்த முதல் மூணு இடம் வாங்கினேன் இந்த மாணவ மாணவர்களுக்கு ஒரு பரிசளிப்பு கொடுக்க போகிறார். அதையும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, போன முறை பரிசளிப்பு கொடுத்ததை தாண்டி இந்த முறை அதை வந்து பெரும் அரசியலாக மாற்றப் போகிறார், தன்னுடைய கட்சிக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதை மைலேஜாக பயன்படுத்தப் போகிறார் அப்படின்னு. அது எப்படிப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது, வழக்கமாக விஜய் வந்து எந்த ஊருக்கு போனாலும் காதும் காதும் வச்ச மாதிரி கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி கிளம்பி போவார். ஆனால் அந்த இருக்கிற கொடைக்கானலுக்கு அவர் ஏன் போனப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் நின்று ஒரு ப்ரெஸ் மீட்டு, மதுரை ஏர்போர்ட்டில் நின்று வந்து ஒரு ரோட் ஷோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாண்டக்குடி அங்கே போய் அங்கே கொடைக்கானலில் போய் அங்கே ஒரு அட்ராசிட்டி, இதெல்லாம் தேவையா அப்படின்னு எனக்கு கூட தோணுச்சு. பெரும்பாலும் பெரும்பாலும் இல்லை, ஒரு எல்லாருமே ரஜினி வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக வளர்ந்துட்ட பிறகு அவர் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே கேமரா வச்சாலும் அங்கே பெரும் கூட்டம் கூடிடுங்க. இப்போ தான் வந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில், அப்புறம் வந்து இங்கே அட்டம்பள்ளி, இந்த மாதிரி பகுதியில் பாலக்காடு இங்கெல்லாம் போகிறாரு. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எங்கே கேமரா வச்சாலும் அங்கே வந்து கூட்டிடுவாங்க. வேட்டையன்னு கூட நம்ம தூத்துக்குடி பக்கத்தில், தூத்துக்குடிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையில ஒரு ஊரில் கூட போயிருந்தப்போ சொல்லியிருந்தார் வந்து, போனா ஒரு கேள்விக்குறிக்கு பிறகு இப்போ தான் வரேன் நான் அப்படின்னு. அப்போ பாருங்கள் வந்து அதே போல் தான் விஜய்க்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே விஜய் படம் எங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் கேமரா வச்சாலும் அங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துடும் அப்படின்றதுக்காக தான் நார்த் இந்தியாவுக்கு போக ஆரம்பித்தாங்க. நீங்கள் லியோ படம்லாம் காஷ்மீரில் எடுக்கிறதுக்கான காரணம் அதுதான் வந்து அப்படி போய் அங்கேருந்து பனிலையும் குளிர்லையும் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து ரஜினி பெரும்பாலும் மைசூரில் எடுப்பாங்க. இப்போ ஏன் இவர் வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி வந்து நான் வந்து நான் வந்து இதுக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற மாதிரி இவர் ஏன் நான் வந்து மதுரைக்கு போகிறேன், கொடைக்கானலுக்கு போகிறேன், ஷூட்டிங் போகிறேன்னு சொல்கிறதுக்கான காரணம் தன்னுடைய இந்த பலத்தை காமிக்கிறதுக்கு, அது ரசிகர் பலமாக தொண்டர் பலமாக அதை தாண்டி காமிக்கிறதுக்கு தான் இப்படி பண்ணார். அதே வேலையை தான் வருகிற இந்த ப்ளஸ் டூ டென்த்து மாணவ மாணவியர்களுக்கான பரிசளிப்பு விழாவை ஒரு அரசியல் மேடையாக அவர் மாற்றப் போகிறார். அதுவும் பெரும் அரசியல் மேடையாக மாற்றப் போகிறார். குறிப்பாக அந்த முதல் ஓட்டு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ஓட்டு, அவர்களுடைய ஓட்டு பலம் என்னன்னு வந்து விஜய் காமிக்க போகிறார். இது ஒரு பரிசளிப்பு விழாவை தாண்டி இது அப்பட்டமான ஒரு அரசியல் விழாவாகத்தான் இருக்கும்னு விழா நடக்கிறதுக்கு முன்னாடி சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மீறி நானுக்கு வந்து நமக்கு வந்து தகவல் என்னென்னா, கடந்த மூணு நாட்களாக வந்து பனையூரில் டிவிகே அலுவலகத்தில் விஜய் முக்கிய நிர்வாகிகளுடைய ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, கட்சிக்கு ஒரு சின்னம் கேட்கணும் இல்லைங்களா? ஆமாம், அந்த சின்னம் எந்த மாதிரியான சின்னமாக கேட்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு, இந்த சின்னம் இருந்தால் நல்லா இருக்குமா, அந்த சின்னம் நல்லா இருக்குமா அப்படின்னு. ஏன்னா ஒரு கட்சிக்கு சின்னம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு சின்னம். ஏன்னா உதயசூரியன் அப்படி இப்படி கையை காமிப்பாங்க இல்லைங்களா, அவ்வளோதான் வந்து இந்த கையை காமிச்சோடனே அது உதயசூரியன் தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் ஒரு பெரிய பலமே. எம்ஜிஆர் எதை வச்சு சொன்னார்னு தெரியல, இந்த ரெட்டை இலைன்ட்ட இப்படி தான் அதை வின்னுன்னு கூட அர்த்தம் உண்டு வந்து இந்த ரெண்டு இலையும் காமிக்கிறது வந்து. இது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து நிறைய கட்சிகள் அதன் பிறகு நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு கட்சிக்குமான பலம் வந்து அந்த சின்னங்கள் தான். அப்படின்னு நமக்கு எந்த சின்னத்தை கேட்கலாம் அப்படின்னு பொதுவாக இந்த சின்னம் எப்படி அப்படின் பொழுது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு வந்து சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் தான் கொடுப்பாங்க. அதே போல் சுழற்சியாக நின்னீங்கன்னா அவங்க தான் கொடுப்பாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க, இவ்வளோ கிளை இருக்குது, இவ்வளோ மாவட்டம் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு நீங்கள் காமிக்கும் பொழுது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த சின்னத்தை கேட்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு மூணு நாளாக நடந்த அந்த மீட்டிங்கில் பெரும்பான்மையாக எந்த சின்னத்தை வந்து அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா, கிரிக்கெட் பேட்டு, தொப்பி, விசிலு, ஆட்டோ, இப்படி வந்து எளிமையாக இருக்கு இல்லையா மக்கள்கிட்ட. அந்த மாதிரி விஷயம் என்னப்பா இது, இது சுழற்சிக்கு தானே பெரும்பாலும் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். உதயசூரியன், ரெட்டலை, மாம்பழம், பம்பரம், இதெல்லாம் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தானே, எளிமையான ஒரு சின்னம் தானே. மக்கள்கிட்ட போய் பச்சைக்கன் படிய படிய போய் நிற்கிற மாதிரி இதில் அந்த மீட்டிங்கில் இருந்து ஒரு சின்ன ஒரு வாக்கெடுப்பு மாதிரி நடத்திருக்காங்க. எந்த சின்னத்தை நம்ம கேட்கலாம் அப்படின்பொழுது பெரும்பான்மையாளர்கள் சொன்னது என்ன, ஆட்டோ, ஆட்டோ வந்து கேட்கலாம் அப்படின்னு. ஆட்டோ டக்குன்னு போய் ரீச் ஆகும் அப்படின்னு. அதுக்கு இன்னொரு காரணமும் சொன்னாங்க, வேட்டைக்காரன் படத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் நினச்சிருப்பாரு, அந்த ஆட்டோவோட இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கான் அப்படிலாம் கூட பேசியிருக்காங்க. இதை தாண்டி ஆட்டோ இவன் இங்கே ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு எளியவர்களுக்கான ஒரு விஷயம். ஏற்கனவே ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்ற பாட்டு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒவ்வொரு ஆயுத பூஜைக்கும் ஒவ்வொரு ஆட்டோ ஸ்டாண்ட்லேயும் அது பாடாத இதுவே கிடையாது. இந்த மாதிரி ஆட்டோ சின்னத்தை கேட்கலாம் அப்படின்னு. இன்னொருத்தர் என்னென்னா, இந்த விசில் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அதை கேட்கலாம். விசில் சின்னம் வந்து எவர்கிரீன், அந்த இந்தியா முழுக்க வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம் வந்து விசில். இந்தியா முழுக்க ஆட்டோவும் ஓடுது வந்து, ஆப்பிரிக்கா கண்ட்ரிலையும் ஓடு ஓடிக்கிட்டு இருக்கு வந்து அப்படின்னு. இந்த தேர்தல் சின்னத்தை ஒரு முடிவாக இன்னும் வந்து ஒரு கட்டத்தில் அவங்க தலைவர்கிட்டே ஒப்படைச்சிட்டாங்க, விஜய்கிட்டே, நீங்களே பார்த்து ஏதாவது இது பண்ணுங்கன்னு. இப்போ ஆட்டோவா விசிலா அப்படின்ற ஒரு விவகாரம் விஜய் கையில் தான் இருக்குது. சரி, இந்த சின்னத்தை எப்போ கேட்க முடியும் நம்ம அப்படின்னா, ஒரு தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்படின்னா ஒரு டிசம்பர் மாதம் இதை அப்ளை பண்ணுறாங்க அப்படின்பொழுது அதுக்கான சின்னம் கிடைக்குது, ஒரு ஆட்டோவோ ஒரு விசிலோ கிடைக்குதுன்னா அந்த ஐந்து மாதத்திற்குள் மக்களிடம் போய் இந்த சின்னத்தை சேர்க்குற விஷயம் இருக்குல்ல, அது பெரிய விஷயம் வந்து. அதற்கு ஒரு டார்கெட், அதுக்கு ஒரு மீட்டிங், அதற்கு ஒரு மக்களை சந்திக்கிற ஒரு பயணம், அதுக்கு ஒரு டிசைன் ஒன்று பண்ணியிருக்காங்க வந்து. ஏன்னா நீங்கள் என்ன தான் டிவிகே விஜய் கட்சி இதெல்லாம் சொன்னாலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு இதில் போனோடனே எந்த சின்னன்னு பார்த்து அதை தான் எழுத்துவாங்க வந்து. இன்றைக்கும் ஊருங்களில் கிராமங்களில் தான் வந்து உண்டு. எதுக்கு போட்ட ஓட்டு அப்படின்னா, நான் வந்து உதயசூரியனுக்கு போட்டேன், ரெட்டலைக்கு போட்டேன், தாமரைக்கு போட்டேன், மாம்பழத்துக்கு போட்டேன் அப்படின்னு இதை தான் சொல்லுவாங்க அவங்க. அதை தாண்டி பேரை சொல்ல மாட்டாங்க, யார் இதுன்னு சொல்ல மாட்டாங்க, அது ரொம்ப ரேரு. அப்படி அந்த டிசம்பர் மாதம் கொடுத்து ஒரு டிசம்பருக்குள்ளே அது கிடைச்சிட்டா இந்த அஞ்சு மாதத்துக்குள் அந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக டிவிக்கு மேல் வருகிற அந்த விமர்சனங்களை அதை அதை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளால் இது பண்ண முடியாது, அதை கொஞ்சம் படிப்படியாக குறைக்க முடியும் அப்படின்றதுக்காக இப்போ வர காலங்களில் மக்களை சந்திக்கிற அந்த பயணம் வந்து மே எண்டில் அவர் தொடங்க போகிறார் விஜய். அதுக்கு இடையில் அந்த ஒவ்வொரு மண்டலமாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள கூப்பிட்டு பனையூரில் ஒரு அட்வைஸ், ஒரு மீட்டிங் வந்து ஏன் அப்படிலாம் அவங்க நடந்துக்கிறாங்க, ஏன் அப்படிலாம் அமக்கலம் பண்ணுறாங்க, இது உண்மையான தொண்டர்களா, உண்மையான ரசிகர்களா, வேறு யாராவது உள்ளே வந்துடுறாங்களா, இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும், கான்ட்ரவர்சி எதுவும் வந்துடக்கூடாது. குறிப்பாக அந்த ஒரு பவுன்சர்ஸ் வந்து பவுன்சர்ஸை பாதுகாவலரோ ஒரு ஒருத்தர் சால்வை போட வந்தவருடைய தலையில் வந்து துப்பாக்கியை வச்சு இது பண்ணது வந்து பெரிய விஷயமா மாறிச்சு வந்து அதெல்லாம் கூட விஜய் சொல்லி வருத்தப்பட்டதாக இது பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஏன் வந்து இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், இவ்வளோ இது பண்ணால் மக்கள் மத்தியில் ஒரு சரசரன்னு சீட்டுக்கட்டிலேருந்து அப்படி ஒரு சீட்டை உருவனா மாதிரி கடகடன்னு இறங்கிடும், அந்த மாதம் இறங்காத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு. அதனால்தான் இனி மக்களை சந்திக்கிற பயணம் அந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகள் விழா, அதை தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் பல அந்த தெருமுனை கூட்டம், பொது மேடை, எங்கெல்லாம் ஏறக்குறைய விஜயே நேரடியாக போய் அந்த இதெல்லாம் கலந்துக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. அப்படி கலந்துக்கும் போது இந்த மக்கள் கூட்டத்தை, இங்கே வருகிற அந்த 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 தொண்டர் கூட்டத்தை, ரசிகர் கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்று ஒரு கட்சிக்குள் ஒரு பெரிய ஆலோசனை ஒன்று நடைபெறப் போகிறது. அதன் பிறகு என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.